கூடயே உட்காந்துக்கிட்டுமா ஏப்பப்பா யாராவது ஒண்ணு அடிச்சிட்டாங்களா இல்ல திட்டாங்களா அப்படியெல்லாம் இல்லைன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா அதனாலதான் இன்னைக்கு மட்டும் உங்க கூடவே உட்காந்துக்கட்டுமா சரி வா வா உட்காந்துக்கோ டேய் உங்க வந்து நம்ம டேய் போடா இந்த பக்கம் போர்டில் மூணாவதுக்கு எடுக்கிறாங்க இந்த பக்கம் போர்டில் ஒன்றாவதுக்கு எடுக்கிறாங்க இதில் என்ன நம்ம கிளாஸு அவங்க கிளாஸுன்னு இருக்கிட்டே கம்மனர் டாடி அது என்ன தெரியவா போகுது டேய் அறிவே மாட்டிக்கிட்டோமா தனபால் வார்த்தையார் நம்மளை அடிச்சிருவாருடா அண்ணா அண்ணா நான் போக மாட்டேன் உன் கூட தான் இருப்பேன் ஓ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன ஓ போன்னு சொல்கிறாங்க எனக்கு பயமாக இருக்கு நாங்கள் போய் உட்காரேன் நான் ஊரு நெருப்பே பாப்பா நீ வா நான் பாத்துக்கறわ யார் வந்து கேட்டாலும் நான் சொல்லிடுறわ நீ அழுவாத கண்ணத்தோட எனக்கும் எனக்கு அழுக வருது பாரு நீ அழலன்னா என்னானே அப்புறம் அழதுறேன் அழுவாத சாய்ந்தர் போயிட்டு அப்புறம் அம்மா கிட்டே சொல்லிடுவேன் அழதீனா சரி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐ ஐ இங்க என்ன கேக்கனும்

அவ தான் ஸ்கூல்ல கொண்டு வந்து சேர்த்தினாங்க அவளுக்கு அங்க பயமா இருக்கு முதல் நாள் இல்லையா அதனால அண்ணா உங்க கூடயே உட்காந்துக்கிறேன்னு சொன்னா சார் அதனால சரின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன் சார் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சார் நாளைக்கு அவ அவ கிளாஸ்ல உட்காந்துக்குவா ஏய் அப்படி எல்லாம் உட்கார வைக்க கூடாதுடா அது தப்பு பாப்பா கண்ணு நீங்க வா ஏய் என்னடா உங்க பாப்பா கூப்பிடும்போது அழுது சார் நீங்க அவளை கொண்டு போய் அந்த கிளாஸ்ல உட்கார வச்சிருக்கீங்கன்னு அழறாங்க சார் சரி சரி அழுவாதமா அழுவாத பஸ்ட் அழுவுறத நிறுத்து இங்க பாரு பாப்பா அப்படிலாம் அழுவ கூடாது அவங்க உங்க கிளாஸ்லதான் அவங்க உட்காரணும் நீ இன்னைக்கு மட்டும் ஒரு நாள் உங்க அண்ணனோட உட்காந்துக்கோ நாளைக்கெல்லாம் உன்ன அந்த மூணாவது கிளாஸ்ல பார்த்தேன்னு வச்சுக்கோ அப்புறமா அடிச்சிருவேன் சரியா சரிங்க ஐயா சரி சரி டேய் அறிவு கூட்டிட்டு கிளாஸ்க்கு போ ஃபர்ஸ்ட் ஆ சார் போறேன் சார் அப்பப்பப்பப்பா இந்த பிள்ளைங்க பண்ற அட்டகாசம் கொஞ்சம் கூட தாங்க முடியல நாலு எருமாட்டை மேய்ச்சிட்டு போயிடலாம் இந்த பிள்ளைங்களை மேய்க்கிறதுக்கு சார் தானே என்னங்க சார் குழம்பிட்டு இருக்கீங்க ஒன்றும் இல்லை டீச்சர் இந்த பசங்களை அடக்கவே முடியல அந்த கிளாஸ்ல உட்கார பசங்க அந்த கிளாஸ்ல வந்து உட்காந்துக்கிறாங்க இந்த கிளாஸ்ல உட்கார பசங்க அந்த கிளாஸ்ல போய் உட்காந்துக்கிறாங்க சரி கொஞ்சம் நேரம் வெளியில வரலான்னு வந்தா இங்க வந்து அண்ணனும் தங்கச்சி சேர்ந்து ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்குதுங்க இதுங்களை எல்லாம் மேய்க்கறதுக்கு நாலு எருமாட்டை வாங்கி மேய்ச்சிடலாம் டீச்சர் முடியல அப்பா சாமி என்னங்க சார் நீங்களே இப்படி சொன்னா நாங்களாம் என்னங்க சார் பண்றது சரி டீச்சர் நான் கிளாஸ்க்கு போறேன் டே அறிவு நீ தான் உன் தங்கச்சி கூட வச்சு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கியடா டீச்சர் இன்னைக்கு தான் கொண்டு வந்து பள்ளிக்கூடத்துல சேர்த்தனாங்க அவ அழுதுகிட்டே இருந்தா டீச்சர் தான் நான் கூட உட்கார வச்சிருந்தேன் சரி சரி போ போ அண்ணா இந்த இனிப்பு போண்டா நல்லா இருக்குல்லண்ணா

அம்மா அம்மா பாரு அண்ணனே எல்லாத்தையும் அவனே எடுத்து எடுத்து சாப்பிடுறான் சீக்கிரம் என்னடி கூப்பிட்டுட்டே இருக்க அம்மா அண்ணே என்னோட இனிப்பு பொண்டாவை எடுத்து எடுத்து சாப்பிடறாம்மா டேய் எத்தனை டைம்டா சொல்றேன் பாப்பா கிட்ட இருக்கிறதுலாம் எடுக்க கூடாதுன்னு ஏமா நான் எடுத்து சாப்பிட கூடாதா டேய் நீ சாப்பிடலாம் நீ எவ்வளோ சாப்பிடுவேன்னு தெரியும் தெரியுமா நீ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவளுக்கு கொஞ்சம் கூட வைக்க மாட்டேடா அதனாலதான் சொல்றேன் அம்மா அப்படின்னா ரெண்டாக பிரித்து கொடுக்க வேண்டியது ஏன் ஒன்றா போட்டு கொடுக்குற அப்படி நீ கொடுக்குறதுனால தானே நான் எடுத்து சாப்பிட்டா அவள் விட மாட்டேங்கிற நீ என்னடனா எப்போ பார்த்தாலும் நீ வந்து என்னதான் திட்டுற போதும் போதும் சாப்பிட்டதே போய் ஹோம்ஒர்க் ஏதாவது இருந்து எழுதுறப்படா திபா நீ சாப்பிட்டுட்டு பொறுமையாக எழுந்திரிச்சுவாம்மா ஆ சரிம்மா ஏய் பாப்பா நான் உனக்கு எவ்வளோ உதவி பண்ணுறேன் நீ என்னடானா அம்மா கிட்ட ஒரு இனிப்பு பண்டை எடுத்ததுக்கு சொல்ற எல்லாத்தையும் நீயே திங்கிறியே கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சி இருக்க அண்ணனுக்கு கொடுப்பண்ணே ஓட அண்ணா உனக்கு கொடுத்தா நீ எல்லாம் சாப்பிட்டுருவ இப்பதான் எனக்கு வயிறு ஃபுல்லாயிருக்கு பாரு மொத்தத்தையும் தின்னுட்டு திங்கள திங்களன்ட்டு மொத்த இனிப்பு பண்டாவே தின்னுட்டு எப்படி ஏ போட்டு இருக்கிற பாரு போ நான் போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போறேன் நீ என் கூட வராத அம்மா உன்ன ஹோம்ஒர்க் தானே எழுத சொன்னாங்க நீ எதுக்கு ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போறேன்னு

அவளை கூட்டிட்டு வரட்டும் அவள ஆ ஆ போய் வர டேய் அதுக்கு ஏண்டா அவ்வளோ வேகமா சொல்கிற அவங்க மாமா பொண்ணு வயான திறக்கிறீடா நீ நான் எங்களை வய திறக்கிறேன் நீ தாண்டா ஆன வய திறந்துட்டு இருக்கிறேன் ரியாக்ஷனே அப்படி தாண்டா நேரம் இல்லைடா என் தங்கச்சிக்கிட்ட சண்டை போட்டுருந்தா லேட் உன் சண்டை போட்டுட்டு உன் தங்கச்சி பார்த்து பின்னாடி பாரு டேய் அண்ணா நானும் விளையாட வருவேன் இல்லைன்னா நான் மறுபடியும் போயிட்டு அம்மா கிட்ட மாட்டி விட்டுருவோம் இதோட தொல்லை தாங்க முடியலடா எனக்குன்னு ஒரே தங்கச்சி என்ன பாடா படுத்துக்கிறா வீட்டில் எதுவும் சாப்பிடவும் கொடுக்க மாட்டேங்குது சாப்பிட கொடுத்தா ஃபுல்லா அவளே தின்னுடுறா எனக்கு ஒன்னு கூட வைக்க மாட்டேங்கிறா எங்க அம்மா இதுக்கிட்ட அவளுக்கு தாண்டா சப்போர்ட் பண்றாங்க என்ன பிடிச்சி அடிச்சிடறாங்கடா சரி சரி வரும்

நான் தான் சொன்னேன்ல எங்கள் வீட்டில் இருக்கிற என் தங்கச்சி அப்படித்தாண்ட ஆவும் ஒன்னும் அழுதுறோம் இதுங்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் உடனே அழுதே கண்ணில் தண்ணி வந்து நம்மளெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துங்கடா தான் சொன்னேன் விளையாட அவங்களாம் வேணாம் நம்ம மட்டும் விளாட்லான்னு வேணான்னு சொன்னதுக்கே உங்கள் மாமா பொண்ணு அழுகுறான் இன்னும் விளையாடும் போது அடிப்படுத்தினா ரொம்ப நம்ம தான் அப்புறம் மாட்டிக்குவோம் உடனே அழுகு

ஏ தீபா அந்த பால்ல நீங்க விளையாடுங்க இந்த பால்ல நாங்க விளையாடுறோம் இப்பப்பா திரும்ப இந்தாண்ட நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம் உனக்கு விளையாட்டு போறானுங்க வா நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம் சரிக்கா நான் உங்களோட விளையாடுறேன் அப்பா ஒரு எம்சிங்க ஒளிஞ்சுதுப்பா சாமி சரி சரி நாங்கடா விளையாடமா வாழையில இப்படி தள்ளிட்டேன் பாத்தியா உம் நான் எப்படி

் எப்படி இருக்கீங்க என்னோட பேர் வந்து ஷர்மிளா என் பேர் வந்து தீபா நான் நல்லா இருக்கேன் நீங்கள் எப்படி இருக்கீங்க சரி தீபா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அந்த லாஸ்ட் பிஞ்சில் ரெண்டு பசங்க இருக்க பாருங்க அவங்க உங்களையே வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க வேறு யாரும் இல்லை சின்ன வயசில் எங்கள் அண்ணனோட கூட படித்தவங்க அதனால் வந்து நான் அவங்க ஃப்ரெண்டோட தங்கச்சி அப்படின்றதுனால வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கு கரெக்டாக இன்னும் தெரியாது அவங்க தானான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க நான் கேட்டு சொல்கிறேன் விடுங்க இல்லை அவங்க ஒரு தப்பான பறவையிலே பார்க்குற மாதிரி இருக்கு அதனால தான் தீபா சொல்றேன் பார்க்குறவங்க எல்லாம் தப்பாவே பார்ப்பாங்கன்னு யோசிக்காதீங்க சர்மேலா சரியா சரி சரி விடுங்க டே அந்த பொண்ணு யார் தெரியுமா நான் அறிவோட தங்கச்சி தான்டா எனக்கு அப்போ சின்ன வயசுல பார்த்த ஞாபகம் இருக்கு அப்படியே நான் சொல்கிற அந்த பொண்ணடா இவ்வளோ அழகாக இருக்குது அது பக்கத்தில் இன்னொன்று உட்காந்துருக்குது அது ஏறுடா என்னவோ ஆடிக்கிட்டே இருக்குது அது தான் க்ளாஸுக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கும் போல இருக்குது தீபா கிட்டே பேசிகிட்டு இருக்கு நீ வேணும்னா பாரு அந்த பொண்ணு பேர் தீபா தான் ஹாய் உங்கள் பேர் தானே நீங்கள் அறிவோட தங்கச்சியா ஆமாங்கண்ணா என் பேர் தீபாதான் நான் அறிவோட தங்கச்சி தான் உங்களை எனக்கு ஞாபகம் இருக்குது சின்ன வயசுல நம்ம எல்லாம் ஒன்றா விளையாண்டுட்டு இருக்கோம் தெரியும் ஞாபகம் இருக்குங்களா என்னது அண்ணாவா அய்யோ இந்த பொண்ணு என்ன அண்ணாங்குது சரி சரி ஓகே ஓகே நம்மளும் தெரியும் சொல்லி பேசிடலாம் ஆ உன்னை எனக்கு தெரியும்ப்பா நான் அது தெரிஞ்சதுனால தான் வந்து பேசினேன் சரி அறிவு எப்படி இருக்கா நல்லா இருக்காங்கண்ணா எங்கள் அண்ணன் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான் அம்மா நீங்க என்னங்க எங்க இருக்கீங்க எங்க கூட படிச்சிட்டு இருக்கீங்க அதுவா அதெல்லாம் வெளியில சொல்லிடாதப்பா நான் டென்த்லேயும் ஃபெயில் ஆகிட்டேன் ப்ளஸ் டூலேயும் ஃபெயில் ஆகிட்டேன் திரும்பிட்டேன் அட்டம் அடித்து எழுதி பாஸ் பண்ணி நான் வந்து உன்னோட ஸ்டேஜில் படிச்சுட்ருக்கேன் என்னென்னா அப்போல்லாம் நீங்கள் தான் கிளாஸில் ஃபஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இப்போ நீங்கள் என்னடானா அட்டம் அடித்து ஃபெயில் ஆகி அடிச்சேன்னு அடித்தேன்னு சொல்கிறீங்க ஆமாம்ப்பா எல்லாம் ஒரு நைன்த் வரைக்கும் நல்லா தான் படித்தேன் டென்த்து போன உடனே கொஞ்சம் திமிரு தினா விட்டு அப்படின்ட்டு அப்படியே இருந்துட்டேன் சாலிட்டா அதனால கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் ஆகி ஃபெயில் ஆகிட்டோம்பா இப்போ தான் நான் வந்து வெளியே பாஸ் பண்ணி வெளியில் வந்திருக்கேன் அந்த அண்ணா பெரிய சரஸ் அண்ணா தானே ஆ ஆமாம் ஆமாம் அவனும் என் கூட சேர்ந்து கெட்டு போயிட்டான் அதனால் ரெண்டு பேரும் இப்போ தான் ஒன்றா வந்துட்டுருக்கோம் உங்கள் அண்ணா டென்த்து முடித்தோடனே வேற ஸ்கூல் போயிட்டான்னு சொல்லி கேள்விப்பட்டோம் நீங்களும் வேற ஊர் போயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டோம் ஆனால் தான் பார்த்தா இங்கே காலேஜில் ஒன்றா பார்த்துருக்கோம் உங்கள் அண்ணாவை நான் கேட்டதா சொல்லுமா சரிங்க அண்ணா நான் சொல்கிறேன் சரசண்ணாவையும் நான் கேட்டேன்னு சொல்லுங்கள் மறுபடியும் ஃப்ரீ டைம் பார்க்கலாம் இப்படி ஒரு அழகி நம்ம உட்காந்துருக்கோம் நம்மளை பார்க்காம அந்த பையன் வந்து அவகிட்ட பேசிட்டு போகிறான் பாரு அவள் தலையும் அவள் கண்ணும் இவ்வளோ பார்த்து பேசுகிறானுங்க அப்படி என்ன பேசியிருப்பான் கேட்டு பார்ப்பான் அவகிட்ட ஆமாம் தீபா அவன் என்ன உங்கள்கிட்ட வந்து பேசிட்டு போகிறான் அது ஒன்றும் இல்லை சர் அதுதான் நான் சொன்னேன்ல எங்கள் அண்ணனோட சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ்னு அவங்க தானா அதுதான் நீங்கள் தான் தீபாவா உங்கள் அண்ணா எப்படி இருக்காங்க என்னன்னு கேட்டு போகிறாங்க சரி சரி உங்கள் அண்ணா பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாரா என்னவா இருக்கார் உங்கள் அண்ணா எங்கள் அண்ணா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஐடிஐ கம்பெனியில் வேலை பார்க்குறாரு அப்படியா ஓ சரி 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 பரவாயில்லையே ஐடிஐ கம்பெனியில் வேலை பார்க்குறாரா உங்கள் அண்ணா ஆமாம் சர் நீலா சரி காலேஜில் ஏதாவது கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடந்துச்சுன்னா உங்கள் அண்ணாவை கூட்டிகிட்டு வரையா ஆ சரி சரி கூட்டிகிட்டு வரேன் சரி ஓகே டைம் ஆகிடுச்சி நாளைக்கு பார்க்கலாமா ஓகே பாய் தீபா நல்லா இருக்கியா ஆ சரசண்ணா எப்படி இருக்கீங்க நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஆ நல்லா இருக்கேன் வீடு இங்கே பக்கத்துலையா தீபா இல்லை ரொம்ப லாங்காக இருக்கா பக்கத்தில் தானா இருக்கு சரி உங்கள் அண்ணன் எப்போ வருவான் பெங்களூர்லேருந்து அண்ணா அடுத்த வாரம் வருவாருங்கண்ணா வந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் நீங்கள் வீட்டுக்கு வாங்க சரி தீபா நாங்களும் கிளம்புறோம் நாளைக்கு பார்க்கலாம் ஐயோ இந்த அண்ணாங்கெல்லாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேஸ்ட்டு பண்ணிகிட்டே இருக்காங்க நம்ம அண்ணன் பரவாயில்ல முதல்ல படிக்கலாம் இப்போ ஒழுங்காக படித்து ஒரு ஒன் இயராக ஜாப்புக்கு போயிட்டுருக்கான் பரவாயில்ல